வணக்கம். சொன்னதை செய்வோம், செய்வதை தான் சொல்வோம் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கை முழக்கம். அதன்படிதான் நம்ம ஆட்சியும் செயல்பட்டு கொண்டிருக்குது. அது கலைஞர் ஆட்சி காலத்துல இருந்து அப்படிதான் செயல்படுறோம். அதாவது நம்ம முதல்வர் அவர்கள் ஒரு அரசு நலத்திட்ட கல்லூரி நிகழ்ச்சியிலன்னு நினைக்கிறேன், அரசு நலத்திட்டம் வழங்கக்கூடிய துவக்க விழா நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசும்போது முதல்வர் சொன்னாரு, மாணவர்கள்ட்ட பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டு இதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க படிங்க படிங்க, படிக்கிற வேலையை மட்டும் செய்யுங்க, மற்றது எல்லாம் உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன் என்று பேசினாரு. அதை செயல்படுத்தியும் காட்டினாரு. அதன் அடையாளமாக தான் கல்வியில் உயர்ந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில பிரேமா என்ற மாணவி நான் முதல்வன் திட்டத்தினால பயன்பெற்று அந்த பெண் வந்து உயர்கல்வி படிக்கிறதுக்கு தேர்வானாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லிட்டு இருந்தது, தன்னுடைய அந்த குடும்ப சூழல் எப்படி இருக்கு, நான் கல்லூரியில படிக்க உட்கார்ந்துட்டு இருப்பேன், உட்கார்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு மழை வந்துட்டா என்னுடைய நினைவுகள்லாம் எங்க வீட்டில தான் இருக்கும், இன்ன வரைக்கும் நம்ம இருந்தா அந்த ஒழுகிறத பிடிச்சு வைப்போமே, இப்ப வீட்டுல அப்பா அம்மாவோட நிலைமை என்னவா இருக்கும் என்று சொல்லி அவங்க வீடு எந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்கு என்பதை அந்த நிகழ்ச்சியில அந்த பொண்ணு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டது, அழுதது. அப்போ அவங்க அப்பாவையும் கூட வர வச்சு அந்த பொண்ணு அந்த வேலைக்கு தேர்வானதை அந்த சாங்ஷன் லெட்டரை காட்டி, நான் முதல் மாத சம்பளத்தை அப்பா கையில கொடுத்து இந்த லெட்டர் வாங்குறதுல பெருமை அடைகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தது. இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளை அரசு நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறதுக்காக தென்காசிக்கு நம்ம முதல்வர் போயிருக்காரு. அப்போ போன இடத்துல அங்க வந்து ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி இருபது கோடி மதிப்பிலான திட்டங்களை மக்களுக்கு வந்து அர்ப்பணிச்சிருக்கிறாரு. அந்த இதுக்காக போகும்போது அது மட்டும் இல்ல, பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவும் இருநூத்தி இருபத்தி பதினோரு பணிகளுக்கு அடிக்கல் நாட்ட போயிருக்கிறாரு. இந்த மாதிரி புதிய திட்டங்களையும் அடிக்கல் நாட்டிட்டு முடிவுற்ற திட்டங்களையும் திறந்து வைப்பதற்காக அங்க தென்காசிக்கு போன இடத்துல அந்த பிரேமா அந்த பொண்ணு பேசுனது இல்லையா, அந்த பொண்ணு இந்த அந்த நிகழ்வை நான் காட்டுறேன், நீங்க அப்படியே பார்த்துட்டு வாங்க.
எப்போ முடிப்பீங்க? இன்னும் ஒரு மூணு மாதம் முடிக்கணும். ஆ.
பாப்பா கேக்குதாம்மா? எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கம்மா. இப்போ உங்கள் வீட்டில் தான் இருக்கேன். வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு மாதத்துல முடிஞ்சிருங்கிறாங்க. நீ தீபாவளி வந்துட்டு போனியா? சரிம்மா. எப்படி போயிட்டு இருக்கு உனக்கு வேலை? நல்லா போயிட்டு இருக்கு. எங்கே தங்கியிருக்கம்மா? அங்கே ஹாஸ்டல்லையா? சரி சரி, வசதியாக இருக்கா? சரிம்மா, சந்தோஷமா சந்தோஷமா. உங்கள் அப்பா அம்மா தான் பார்த்து பேசிகிட்டு இருக்கேன். நானா சத்தியம். சரிம்மா சரிம்மா. வந்து நான் சென்னைக்கு வந்து பார்க்குறேம்மா உன்னை. இப்போ வச்சுட்டுமா? நன்றி.
அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வேலை எப்படி நடக்குது, அந்த மழையில ஒழுகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த வீடு, அந்த பொண்ணோட வீடு கட்டும் பணி கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்துல க பணி வந்து நடந்துட்டு இருக்கு. அதை போய் நம்ம முதல்வர் பார்வையிட்டு இருக்காரு. பார்வையிட்டுட்டு அந்த பொண்ணோட அப்பா, பிரேமாவோட அப்பா கிட்ட வந்து அவங்க அப்பா வந்து ஃபோன் போட்டு, அந்த பொண்ணு பிரேமா வீட்டுல இல்லை போல, ஃபோன் போட்டு கொடுக்குறாங்க. கொடுத்து அப்ப அந்த முதல்வர்கிட்ட அந்த பொண்ணு பேசுது. என்ன பேசுனாங்கன்னு இதுக்கு மேலதான் அந்த தகவல் வெளியேறும், வெளியே வரும். அப்போ அந்த பொண்ணோட கனவை நம்ம முதல்வர் வந்து நிறைவேற்றி இருக்காரு. ஆசைய அந்த ஒழுகும் வீட்டுல இருக்கிற அந்த பொண்ணு எவ்வளவு வேதனைப்பட்டு அந்த மேடையில வந்து அந்த உணர்ச்சி மிகு அந்த காட்சியை பார்த்துட்டு எல்லாருமே அந்த மேடையில கண்ணீர் விட்டு அழுதாகுங்க. அதை வந்து நம்ம முதல்வர் அந்த பொண்ணோட ஆசையை நிறைவேற்றிருக்காரு. அவரை எப்படி நீங்க படிங்க படிங்க படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க, மற்றது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கிறேன் என்று ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்த மாதிரி இன்னைக்கு இன்னொரு விஷயமும் சொன்னாரு. கல்வி மட்டும்தான் அழிக்க முடியாத சொத்து, அதை நீங்க எப்படியாவது ஒண்ணு அடைஞ்சிருங்க, அது அடையறதுக்கு உங்களுக்கு அனைத்து வசதியும் நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொன்னாரு. சொன்னதை செயல்படுத்தி காட்டிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுல உள்ள அனைத்து பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளாக பார்த்து அவங்களுடைய வாழ்க்கையில எப்படியாவது அவங்களை முன்னேற்றி விட வேண்டும் என்று நம்ம முதல்வர் வேலை செஞ்சிட்டு இருக்காரு. அது ஒரு சந்துக்குள்ள போகுது பிரேமா வீடு. அந்த சந்துக்குள்ள போய் அந்த மாணவியை பார்த்துட்டு, இன்னைக்கு எத்தனையோ தலைவர்கள்லாம் வந்துட்டு இந்த சந்துக்குள்ள இருக்கு, நான் எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு புதிதாக வந்த நடிகர்கள்லாம் சொல்லி மகாபலிபுரத்துக்கு வர வச்சு இரங்கல் தெரிவிக்கிறது புதுசா ஒரு ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீடு தேடி போகாம அவங்க இவங்க இருக்கிற இடம் தேடி அவங்க இவங்களுக்கு வசதியான இடமா தேடி வர வச்சு இரங்கல் சொல்றதுவே அப்படி அப்படி சொல்லி அதையே ஒரு நாகரிகமாக மாத்திட்டு இருக்கிற இந்த நேரத்துல நம்ம முதல்வர் சந்துல இருந்தாலும் எங்க இருந்தாலும் தேடி போய் அவங்களுக்கு உதவி செஞ்சு கொடுக்கறத பார்வையிட்டுட்டு வராரு பாருங்க. அங்க நிக்கிறாரு நம்மளுடைய முதல்வர், எல்லோருக்குமான முதல்வராக இருக்காரு. நன்றி.